அப்படி சொல்ற, நாம தேடி வருகின்ற பொருள் வேறாக இருக்கலாம், ஆனால் கிடைப்பது அதை விட உயர்ந்ததாக இருக்கலாம். தேடி வந்த இடத்திற்கு மிக நிர்ணயம் செய்து கொண்டு போ. தாவீது போல போ. தாவீது எப்படி போனானோ அப்படி போ. வாழ்க்கையில் புராணங்களை, இதிகாசங்களை, இலக்கியங்களை வாசித்து புரிந்து கொள். ஒரு மொழியை விட இன்னொரு மொழியையும் கற்றுக்கொள். ஒரு டேலண்டை விட இன்னொரு டேலண்ட் இருக்கட்டும். இதுக்கெல்லாம் உனக்கு வாழ்க்கையில ஐந்து வருஷம் ஆறு வருஷம் பத்தாது. Stay alert. இத பயன்பாட்டை குறைத்துக் கொண்டால் நிறைய விஷயங்களை படிக்கலாம். நான் குறைச்சுக்கிட்டேங்க. என்ன நானே சவுக்கால் அடிச்சுக்கிறேன் இதுல, தெரியுமா உனக்கு? இதுல நான் என்ன நானே சவுக்கால் அடிக்கிறது எப்படி தெரியுமா? பத்து மணிக்கு ஆஃப் போட்டிருக்கேன், ஸ்கிரீன் ஆஃப், போன் ஆஃப், எந்த அப்ளிகேஷனும் திறக்கவே முடியாதபடிக்கு அப்ளிகேஷன் போட்டு வச்சிருக்கேன். பத்து மணிக்கு மேல நான் கேட்டானா கெஞ்சணும். அதுகிட்ட ஏழு கேள்வி கேட்கும். ஏழு கேள்விக்கும் பதில் சொல்லி உள்ள போறதுக்குள்ளேயே ஆசை விட்டு போயிடும் அதை பார்க்கணும்னு. அது வாரத்துக்கு ஒரு வாட்டி வரும். காரி துப்பம் என்ன.